ஒரு மகளிர் காசுன்னு ஒன்று கொடுக்குறாரு பாருங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாத்துக்கும்.
லேடிஸ்க்காக ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கிறீங்க. பஸ்ஸு ஃப்ரீ எங்களுக்கு. இப்போ எங்களுக்கு ட்ராவலில் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
மழை வந்தால் பஸ்ஸு வந்து நிற்கிறாருண்ணா அவர். ஃபோன் யாரும் நம்ம ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவரே வந்து நிற்கிறாரு.
இப்போ ஏழை பசங்க வீட்டில் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்தோம் லேப்டாப் வாங்க முடியாத சக்தினால இன்றைக்கி அந்த லேப்டாப் காலேஜ் பசங்க கொடுக்கறனால படிப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் லேடிஸுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது நம்ம தலைவரோட ஆட்சி.
மாதம் மாதம் வாங்குற ஆயிரம் ரூபாய் எனக்கு மருந்துக்கு ரொம்ப யூஸ் ஆகுது.
அவர் எங்கள் வீட்டு பிள்ளை, நல்லபடியாக பண்ணுறாரு. அவர் எங்கள் வீட்டு பிள்ளை.
ஜாதி மதம் இதெல்லாம் இல்லாமல் வந்து எதுக்கு இருந்தாலும் உடனே வந்து நின்று பார்க்குறார்.
மேலே நீ கீழே அப்படின்னு வந்து என்றைக்குமே பார்க்க மாட்டார் அவர். எல்லாருமே சமமாக, இது என் மக்கள், எனக்கு சமம் அப்படின்ற மாதிரி பார்ப்பாரு. எங்களை பொறுத்தவரையும் அவர் வந்து குடும்பத்தில் ஒருத்தராக தான் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் பார்க்குறாங்க.
மனு கொடுத்தா கூட அதை உடனே வாங்கி அவர் பார்க்குறாரு. அதுதான் பெரிய விஷயமே. அது
ஆட்சின்னு ஒன்று வந்தால் மீண்டும் உதயசூரியன் ஆட்சி தான் வரணும். வாயால் சொன்னாலும் அந்த வயிறு வாய்த்ததில்ல அவங்களுக்கு. அரசாங்கங்களுக்கும் சரி, உதயநிதி ஸ்டாலினுக்கும் சரி, கோடான கோடி நன்றி தான் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ ஒன்று ஒன்றா அவங்க கரெக்டாக முடிச்சுட்டு வராங்க.
சொல்லுவேன், அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல இருபது வருஷம் இருந்தால் கூட அவர் வச்சு இந்த ஆட்சி தான் வரணும்.
கண்டிப்பாக இந்த வாட்டி DMK ஜெயிக்கும், ஜெயிக்க வைப்போம்.
தீபாவளி இருந்தாலும் சரி, ரம்ஜான் இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வையும் பொதுமக்களோடு சேர்ந்து கழக நிர்வாகிகள் நாம மக்களோடு சேர்ந்து கொண்டாடுவது தான் வழக்கம். இந்த முறை நம்முடைய தலைவர் அவர்கள் சிறந்த முறையில் திராவிட பொங்கலாக கொண்டாட வேண்டும்னு நம்முடைய தலைவர் உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் வகையில் இன்னைக்கு இந்த மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களையும் நம்ம இன்னைக்கு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றிய அரசு பார்க்குது, நம்ம தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யறதில்ல, நிதி கேட்டால் கொடுக்கறது இல்லை, மொழி உரிமை பறிக்கிறோம். ஆனால் எப்படி தமிழ்நாடு இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும், ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணணும் தான் இன்னைக்கு கல்வி உரிமையை பறிக்கிறாங்க, மொழி உரிமையை பறிக்கிறாங்க, நிதி உரிமையை பறிக்கிறாங்க. ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். கடந்த பத்து வருஷத்துல ஒன்றிய அரசு தமிழ் மொழி வளர்ச்சிக்கு கொடுத்த நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஆனா யாருமே பேசாத சமஸ்கிருத மொழிக்கு ஒன்றிய அரசு ஒதுக்குற நிதி எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். இந்த பிரச்சாரத்தை மக்கள் எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மீண்டும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரணும், மீண்டும் நம்முடைய உரிமைகள்லாம் அதிமுக கையில் கொடுத்துட்டீங்கன்னா அந்த உரிமைகள்லாம் பறிபோயிடும் அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் நீங்கள் சேர்க்க வேண்டும். தலைவர் அவர்கள் சொன்னது போல வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.